வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? All my family good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டீ காஃபி முடிஞ்சதா, சாப்பிட்டீங்களாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்னுடைய காலை பிரேக்ஃபாஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா பழையச்சோறு. பழையச்சோறில் நல்லா மோர் ஊற்றி நல்லா சால்ட்டு வெங்காயம் போட்டு நல்லா கலக்கி வச்சுருக்கேன். இந்த பழைய சோறுக்கு மேட்சாக பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், கருப்பு காராமணிலாம் போட்டு கருவாட்டு குழம்பு வச்சு பழைய சோறுக்கு சாப்பிட போகிறேன். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பொடி நெல்லிக்காய் உப்பு போட்டு மிளகாத்தூள் வச்சுருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்குமான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சேனல் விசிட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக மிக நன்றி. ஓகேங்களா? எல்லோரும் சாப்பிடுங்க. வெயில் நல்ல நல்ல குளிர்ச்சியான காய்கறி, பழம், இந்த மாதிரி பழையச்சோறு, கம்மங்கூழ் இதெல்லாம் குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம இந்த வெயில் தாக்கத்திலிருந்து விடுபடலாம். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வணக்கம். Bye friends.